நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நோய் என்னன்னு யாராவது கேட்டாங்கன்னா நான் இப்படி சொல்லுவேன், சந்தேகம், சந்தேகம், சந்தேகம். சந்தேகப்படாத மனிதர்களே இல்லை, யாருமே இல்லை. யாரை பார்த்தாலும் ஒரு டேர்ன்ல கண்டிப்பா சந்தேகப்படுவாங்க, சந்தேகப்பட்டே ஆவாங்க. இப்படி வேதாகமத்துல கிதியோன் என்கிறதான மனிதர் ஆண்டவர் சொல்றாரு, நான் சொல்றதுபடி செய்ப்பா அப்படின்னு கேட்டா உடனே இவர் கேட்கிறாரு, இது எப்படி செய்யறது, இதுக்கு ஒரு ப்ரூஃப் இல்லையே, இது எதுவுமே இல்லாம நீங்க சொல்றீங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி தேவனவே சந்தேகப்பட்ட ஒரு நபர் இருக்கிறார் அப்படின்னா அவர் கிதியோன். ஆனால் தேவன் சொல்றாரு, நான் சொன்னதுக்கு அப்புறம் உன் லைஃப்ல டவுட் வரவே கூடாது என்று சொல்லி. அப்போ தேவன் உங்களை என்னை பார்த்து சொல்றாரு, அருமையான மகனே மகளே, ஏற்கனவே நீ எப்படி வாழ வேண்டும் என்கிறத ஆண்டவர் டிசைன் பண்ணிட்டாராமா. So you are already design. So நீங்கள் பயப்பட தேவையில்லை, உங்கள் வாழ்க்கை குறித்து சந்தேகப்பட தேவையில்லை. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சூப்பராக அழகாக மாறும் என்கிறது நிச்சயம். ஆண்டவர் உங்களை ஆஸ்வதிப்பார். God bless you.